ஃபோன். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம். நான் அந்த ஹோம்ல இருக்கிறேன், நான் பேசுறேன், நான் ஒரு சார்ட்ட பேசிட்டு நான் உங்களுக்கு கால் பண்றேன். பிரபு ஜாமான் போட்டாச்சா? பிரபு காயல் கிச்சன் எழுதியிருக்கா? சரி ஓகே, எடுங்க சாமான் எடுங்க. ரெண்டு கை வெயிட்டா இருக்கும். அல்லாஹ்வுடைய. சரி ஓகே, கிளம்புமா? ரைட். தேயிலை தூள், அப்புறம் வந்து பருப்பு, சர்க்கரை, சீனி. ஸோ இன்னைக்கு அந்த பார்வதி அம்மாவுடைய நினைவு நாள், வருஷகத்தம். சென்னை சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுத்த இந்த டீ can, 15 லிட்டருக்குள்ள டீ can, அப்புறம் அவங்க கொண்டு வந்த அந்த பருப்பு, மளிகை பொருட்கள் இதில் இருக்கு. ஸோ இதையும் கொடுத்துருக்கோம். கூடவே பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா இந்த கவரில் இருக்கு. இதையும் நம்ம ஒப்படைக்கிறோம்.
சின்ன சின்ன உதவிகளாக இருந்தாலும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது.
20,000 ரூபாய்க்குள்ள இது ரிசிப்ட் தர்றாங்க. தருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி தந்துட்டாங்க. ஹாய் வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போன பதிவோட இந்த வீடியோவை நிறுத்திக்கலாம்னு பார்த்தா முடியலை, என்னால் முடியலை. ஏன்னா வந்து உதவிகள் வந்த வண்ணமாவே இருக்குது. அது நம்ம பதிவு பண்ண வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா இது பலருக்கு தூண்டு. ஃபோன். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம். நான் அந்த ஹோம்ல இருக்கிறேன், நான் பேசுறேன், நான் ஒரு சார்ட்ட பேசிட்டு நான் உங்களுக்கு கால் பண்றேன். சரி, கன்ஃபார்ம் திங்கட்கிழமை சாப்பாடு கொடுக்கறது உறுதி, கன்ஃபார்ம். மாஸ்டர் ஃபோன் பண்றாரு. என்ன காக்கா விலகல?
ஒரு நாளைக்கு முன்னாடி பல்ல சொல்லி வைக்கிறேன், அதான் எடுத்து வைப்பான்.
ஒரு நாளைக்கு முன்னாடி இல்ல, 9ஆம் தேதி திங்கட்கிழமை ஹோம்ல 150 பேருக்கு சாப்பாடு உறுதி உறுதி உறுதி.
ஆமா சரி, இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கேன் பாத்துங்க ஞாயிற்றுக்கிழமை.
சரி, அதை பாத்துக்கிறேன், மறந்துடாதீங்க, டைரியில எழுதி வச்சிருங்க, பட்டினி போட்டுறாதீங்கப்பா, அது கிடைச்சதே பெரிய பாடு.
சரி சரி, வர திங்கக்கிழமை தானே இன்னைக்கு வெள்ளி, சனி ஞாயிறு இந்த 3 நாள் இருக்கு.
ஆமா, திங்கக்கிழமை.
சரி ஓகே.
சரி சரி, ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமையல் மாஸ்டர் அதாவது அவர் கன்ஃபார்ம் பண்றாரு, சாப்பாடை கன்ஃபார்ம் பண்றாரு. ஆமா. ஸோ உதவிகள் வந்த வண்ணமாவே இருக்குது. அந்த உதவிகளை வந்து அவங்களுடைய பேர்களை நம்ம வெளிப்படுத்தாட்டாலும் சாடமடையாவது சொல்லணும். அப்பதான் கொடுத்தவங்களுக்கு ஒரு மரியாதை, நம்ம கொண்டு போய் கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஒப்படைச்சிட்டோம் அப்படிங்கிறது உறுதியும் ஆகிப்போச்சு. ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் கால்கள் வருது, நிறைய வந்து இண்டிவிஜுவலாக வந்து விசிட் பண்ணுறாங்க. இன்னைக்கு காலையில் வந்து காயிதே மில்லத் நகர்லேருந்து ஒரு பெண்மணி ஃபோன் பண்ணாங்க. இந்த ஹோமுக்கு போகணுமே, வழி தெரியலையே அப்படின்னாங்க. எந்த வழி சொல்லுங்களேன் அப்படின்னா. இப்போ லொக்கேஷன்லாம் அனுப்பி கொடுத்தா பார்க்குற மாதிரி தெரியல. அப்போ அவங்க சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஹிந்து ஃபேமிலி இருக்கு. அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா ஒரு தாய் புள்ள மாதிரி பழகிட்டு இருந்தோம். ஸோ அவங்களோட அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும், அந்த அம்மா பேர்ல ஏதாவது செய்யணும்னு ஒரு நாட்டம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ஒரு சாக்கு அரிசி கொஞ்சம் மளிகை சாமான்கள்லாம் வாங்கி தரலான்னு இருக்கேன், அந்த வழியை சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், என் கையிலையும் கொஞ்சம் காசுகள் சேர்ந்துருச்சு, அது மட்டும் இல்லை இந்த சின்ன சின்ன உதவிகள் வந்திருக்கு, அதையும் கொண்டு போய் சார்ட்ட கொடுக்கணும். அப்போ நீங்கள் வாங்கலைன்னு சொல்லி நம்ம வண்டியிலேயே அவங்கள கூட்டு வந்துட்டு அவங்களும் வந்திருக்கிறாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம ஊர், அதாவது Kayalpatnam த்தை சார்ந்த ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி, ஒரு இளைஞர், அவர் வந்து ஹாங்காங்லேயே செட்டில் ஆயிருக்கிறார். ஸோ அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய மகளுடைய முதல் மாத சம்பளத்தை 4 பங்கா வச்சு அதுல ஒரு பங்கு இந்த ஹோமுக்கு கொடுக்குறேன் அப்படின்னாரு. ஸோ அந்த ஒரு தொகை 15,000 ரூபாய் தந்திருக்காரு. அந்த 15,000 ரூபாயும் இப்போ சார்ட்ட கொடுக்கணும். அவங்க வந்து அவங்க மகளுக்காக வேண்டி துவா செய்ய சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறைய 1 2 1 2 ஆட்கள் வந்தாங்க. இன்னும் வந்து ஸ்ரீவைகுண்டத்தை சார்ந்த ஒரு மருத்துவர் ஃபேமிலி, மருத்துவ ஃபேமிலி, அவர் மருத்துவர் தான். அவர் வந்து பேர்லாம் சொல்லக்கூடாதுன்ட்டாரு. நான் ஸ்ரீவைகுண்டம்னு சொன்னாலே நீங்க புரிஞ்சிருப்பீங்க. ஸோ அவங்க வந்து எங்க இருக்காங்கன்னா ஆஸ்திரேலியால இருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணாரு, சரி இந்த ஹோமுக்காக வேண்டி நான் வந்து ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஆவல் இருக்கு அப்படின்னு 10,000 ரூபாயை வந்து இந்த அம்மாவுடைய உம்ரா செலவுக்கான அந்த தொகையில சேர்த்துக்கங்க, ஒரு 5,000 ரூபாய் இந்த ஹோமுக்கு கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ இவர் 15,000 கட்டண நிதிக்கு கொடுத்துருக்காரு, 5,000 ரூபாய் ஹோமுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த 20,000 ரூபாய் நான் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கிடையில சின்ன சின்ன 1000 2000 இந்த தொகையெல்லாம் சேர்த்து கையில தான் இருக்கு. அது அந்த அம்மா வந்து அவங்களுக்கு பாஸ்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் உம்ராக்கு போகக்கூடிய அந்த நாள்ல வந்து அவங்களுக்குள்ள வழி செலவுகளுக்கு எல்லாம் கொடுப்போம். ஏற்கனவே ஒரு 15,000 ரூபாய் கொடுத்துருக்குறோம். அது இல்லாம என் கையில இருக்கிறது சேர்த்து கொடுக்கலான்னு ஒரு எண்ணம் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், முபாரக் ஸ்டோர்ல இருந்து அந்த அம்மாவுக்கு வெந்நீர் வேணும் அப்படின்னு ஒரு பிளாஸ்க் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கும், போன பதிவுல போட்டிருந்தேன். ஸோ ஒரு ஆள் சென்னையில இருந்து ஃபோன் பண்ணி அந்த அம்மா மட்டும் வெந்நீர் குடிச்சா போதுமா, மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாங்க. சரி என்ன பண்ண முடியும், வாய்ப்புகள் வந்தா நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அங்க இருக்கிற எல்லாருக்குமே வெந்நீர் கொடுக்குற மாதிரி, ஏன்னா குளிர்காலமா இருக்கு, மழைக்காலமா இருக்கு, ஸோ வெந்நீர் வெது வெதுப்பான நீர் எல்லாருக்கும் தேவைப்படும். அதனால நீங்க வந்து ஒரு 15-20 லிட்டர்ல வந்து ஒரு ஹீட்டர் மாதிரி பாருங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா வாட்டர் அந்த டிஸ்பென்சர் அது மாதிரி பாருங்க அப்படின்னாங்க. அப்ப சரி பாத்துக்கலாம் அப்படின்னு. இல்லை நீங்க இதை வந்து முபாரக் ஸ்டோர்ல தான் வாங்கணும். அவர் நினைச்சா சென்னையில இருந்து குரியர் பண்ணிருக்கலாம், முபாரக் ஸ்டோர்ல தான் வாங்கணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன் என்ன காரணம் இல்லை, அந்த மனுஷனுடைய சேவை எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நீங்க அங்கேயே வாங்கிருங்க. உடனே முபாரக் ஸ்டோர் போய் அந்த வாட்டருக்கு உள்ள அந்த கேன், அந்த டீ can மாதிரி இருக்கும், அதுல டீ யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஹாட் வாட்டர் ஊற்றுனா ஹாட் வாட்டராகவே இருக்கும், சூடா இருக்கும். அதே சமயம் கூல்டு தர்பத் அந்த மாதிரி வச்சோம்னா அது கூலாவே இருக்கும். அந்த மாதிரி உள்ள ஒரு சிஸ்டத்துல உள்ள அதையும் வாங்கியாச்சு. ஸோ அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த காலையில ஃபோன் பண்ணி அந்த அம்மா சொன்னாங்கல்ல அந்த அரிசி இதுகள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அவங்களையும் கூப்பிட்டுட்டு தான் வந்திருக்கிறேன். அவங்க நான் சொன்னேன் ஹோமுக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன் அப்படின்னு உடனே ஹோமுக்கு கேட்டேன். இங்க இருக்கக்கூடிய மேடம் என்ன சொன்னாங்கன்னா, அரிசியா வந்து கிடக்கு தம்பி, நிறைய அரிசி இருக்கு, இதுக்கிடையில ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் விட்டு நமக்கு சாப்பாடு வந்துகிட்டே இருக்கு. அதனால அரிசியை தவிர்த்துட்டு நீங்க எங்களுக்கு அத்தியாவசிய தேவை வந்து பருப்பும் சீனி அந்த மாதிரி தான் தேவைப்படுதுன்னாங்க. உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னேன். அதுக்கு என்ன இருக்கு, அரிசி வாங்குற காசுக்கு நம்ம இதை வாங்கிடலாமே, மளிகை சாமான்களை வாங்கிடலாமே. உடனே Kayalpatnam அன்னை ஸ்டோருக்கு ஃபோன் போட்டு பிரபுட்ட சொன்னேன், பிரபு இந்த மாதிரி ஒரு 1500 1700 ரூபாய்க்குள்ள வர மாதிரி பாரு, அந்த பொன்னி அரிசி என்ன விலைன்னு அந்த விலையை சொன்னாரு. அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு 3 பொருளையும் தந்துருந்தா 5 5 5 கிலோ போட்டு வைக்கிறேன், 1570 ரூபா வந்துச்சு அப்படின்னாரு. சரி, அதையும் வாங்கி வண்டியில வச்சாச்சு. அப்போ அந்த அம்மாவை பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் 3 பேர் வர்றோம், வாங்க தாராளமாக வாங்க. இப்போ அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, ஹோம்ல வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சொன்னாங்க, தம்பி 1500 ரூபான்னு இல்லை, நாங்கள் 2000 ரூபான்னு கையில தந்துட்டாங்க. அப்போ 2000 ரூபாய் கையில தந்த உடனே நமக்கு 1570 ரூபா தான் மளிகை சாமான் வந்திருக்கு. ஸோ நான் சொன்னேன், அந்த 70 ரூபாயை நான் கொடுத்துட்றேன், 1500 ரூபா மட்டும் தாங்கன்னு அந்த பில்லை கொடுத்து காசை வாங்கி 500 ரூபாய் அவங்க கையில கொடுத்து நீங்களே ஹோமுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறைய உள்ளங்களுடைய மனக்கதவுகள் திறந்து நிறைய இதுகள் வந்துட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது மனித நேயம் இன்னும் தழைச்சிருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த இது எடுத்துக்காட்டுகள்லாம். அப்புறம் வந்து நேத்து ஒரு பெண்மணி Kayalpatnam த்துல வந்து சேதுராஜா தெருவுல இருந்து ஒரு பெண்மணி வந்து ஃபோன் பண்ணி ஏதாவது செய்யணும் அப்படின்னாங்க. என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? நான் ஒரு 2000 ரூபா தரேன், அந்த ஹோமுக்கு வந்து அந்த அம்மாவுடைய கணக்கு கொடுத்துருங்க. சரிம்மா அப்படின்ட்டு பேரெல்லாம் சொல்லிடாதீங்க. நாங்கள் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், ஆனால் சாடமாடையா தான் கண்டிப்பா சொல்லுவேன் அப்படின்னு. சரி நீங்க ஏதாவது பண்ணுங்க, ஆனா என் பேரை சொல்லிடாதீங்கன்னாங்க. சரி, அவங்களோட 2000 ரூபாயும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் Kayalpatnam த்து அலியார் தெருவுல ஒரு பெண்மணி அவங்க ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க, தம்பி இந்த மாதிரி நீங்க வாங்கலேன், வீட்டுக்கு வாங்கலேன், நான் வந்து ஒரு 500 ரூபாய் வச்சிருக்கிறேன், அதோட சேர்த்து என் மகள் எனக்கு எடுத்து வந்த புது புடவை இருக்கு, அந்த புடவையும் அந்த அம்மா கொடுங்க, 500 ரூபாய் அந்த அம்மா கொடுங்க அப்படின்னாங்க. அது ஓகே தாராளம்னு சொல்லி அங்கே போய் நேற்று மகரிப் அந்த பொருளை வாங்கிக்கிட்டேன். அந்த புடவையும் அந்த 500 ரூபாய் இருக்கு. அந்த 500 ரூபா அம்மாவுடைய உம்ரா கணக்குல வச்சிருக்கேன், அது தனியா போகும். சரியா? இதெல்லாம் டிரான்ஸ்பரண்டா இருக்கணுங்கிறதுக்காண்டி சொல்றேன். ஸோ மளிகை பொருட்கள், புடவை இன்னைக்குள்ள 20,000 ரூபாயை சார்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ண போறேன். மற்ற இதுகளை வந்து அம்மா உம்ரா போகும்போது அந்த நேரத்தில் கையில கொடுக்கலான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்து இன்னும் நல்ல உள்ளங்கள் உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசை இருந்திருந்ததுன்னா இந்த நம்பர்ல கால் பண்ணுங்க, அவங்களுக்கு நேரடியாக அனுப்புங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க எனக்கு அனுப்பி தர்றதா இருந்தால் அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன், எனக்கே அனுப்பித்தாங்க, நான் கொண்டு ஹோம்ல சேர்த்துறேன். தியாகரன் சார் வந்து நமக்கு வந்து வவுச்சர் தர வேண்டான்னு, இல்லை அதெல்லாம் முடியாது, எங்களுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்கு, அதனால வவுச்சர் தர்றேன்ட்டாங்க. சரி, அந்த 20,000 ரூபாய்க்குள்ள இது ரிசிப்ட் தர்றாங்க. கட்டாயமா ரெசிப்ட் போட்டு தருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி தந்துட்டாங்க. ஸோ எல்டி இப்ராஹிம் காக்கா வந்து இந்த 5000 ப்ளஸ் 15 அந்த இதுக்கான வவுச்சரை வாங்கிக்கிட்டாங்க. சென்னை சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுத்த இந்த டீ can 15 லிட்டருக்குள்ள டீ can, அப்புறம் அவங்க கொண்டு வந்த அந்த பருப்பு, மளிகை பொருட்கள் இதில் இருக்கு. ஸோ இதையும் கொடுத்துருக்கோம். கூடவே பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா இந்த கவர்ல இருக்கு, இதையும் நம்ம ஒப்படைக்கிறோம்.
சின்ன சின்ன உதவிகளாக இருந்தாலும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி உதவி செய்த உள்ளங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவங்க தான் நம்ம கூட வந்த ஃபேமிலி. இவங்க வந்து இந்த ஹோமுக்கு வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி காலையில ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்க தான். ஸோ அவங்க வந்து என்னன்னா இது ஒரு நல்ல ஒரு உதாரணமா இருக்குது, முன் உதாரணம். காரணம் என்ன, Tamilnadu டில் மட்டும்தான் இந்த ஐக்கியத்தை பார்க்க முடியும். ஹிந்து முஸ்லீம் என்ற பாகுபாடு கிடையாது. ஸோ கூட வந்திருக்க அக்கா வந்து ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இவங்க இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா அது என் புள்ளதான் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நெருக்கமும் இணக்கமும் வந்து ஒரு சமூகம் வந்து இன்னொரு சமூகத்தோட இருந்துச்சு. ஒரு தாயும் பிள்ளையுமா பழகக்கூடிய அந்த நல்ல வாய்ப்புகள் இன்னும் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். ஸோ இந்த ஹோமுக்கு என்னப்பா ஒய் என்ன பேச்சு என்ன அங்க பாருடா என்ன சரி ஓகே நான் திரும்பணும் சரியா நீ பேசுறாங்கிறான் அங்க பாரு தள்ளி விடுறான் பாரு.
நீங்க திரும்புங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணத்துக்காக வேண்டி இந்த ஒரு ஃபேமிலி இருக்கு. ஸோ Kayalpatnam த்தை சேர்ந்த இந்த பெண்மணிகளுக்கும் அவங்களோட இணைந்திருக்கக்கூடிய அந்த அக்கா பேரு, ஆமா செல்வி அக்கா, அந்த ஃபேமிலிகளுக்கும் இந்த ஹோமுக்கு வந்து உதவி செஞ்ச அந்த நல்ல உள்ளங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்வதி செல்வி
இந்த மாதிரி உதவிகளை செய்ய விரும்புறவங்க மேல டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தர்றேன். ஸோ இந்த ஹோமுக்கே நீங்க நேரடியா உதவியை கொடுத்துருங்க. உங்களுடைய பொருளா இருக்கட்டும் பணமா இருக்கட்டும், இங்க அதுக்குள்ள கட்டுக்கோப்பான ஒரு நாணயமான ஒரு நம்பிக்கையான ஒரு செயல்பாடு நடக்குங்கிற மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திக்கிறேன். ஸோ அந்த நம்பருக்கே நீங்க வந்து டைரக்டா அனுப்பி கொடுங்க. எனக்கு அனுப்பி தந்து நான் இங்க வந்து எனக்கு ஒரு அது ஒரு சிரமமா இல்லை, ஆனா அது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு பாரமா இருக்கு. அதனால வந்து எனக்கு தரக்கூடிய உதவிகளை இந்த சேனல் மூலமா பாக்குறீங்க டைரக்டா நீங்க அந்த நம்பருக்கே ரெண்டு நம்பர் கொடுக்கடா, உங்க நம்பரையும் கொடுக்குவா. ஸோ டைரக்டா இந்த நம்பருக்கே என்னம்மா வேணாமா? சரி, டைரக்டா இந்த நம்பருக்கே வந்து நீங்க அனுப்பி கொடுத்துருங்க. இனியும் இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இன்னும் வந்து இந்த மாதிரி ஹோம்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு நல்ல மெசேஜோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.
பார்வதி அம்மா
thanks for வாட்சிங். என்னம்மா
கொடுக்கறது நாங்க பார்வதி அம்மாக்கு முதல்ல
சொல்லிட்டேன். ஆமா, அதாவது இவங்க என்னன்னா இந்த உதவிகளை கொண்டு வந்தாங்களே, முதல்ல அரிசி தான் கொண்டு வரேன்னாங்க. அப்புறம் ஹோம்ல சொன்னாங்க அரிசி நிறைய இருக்கு, நம்ம அரிசி வந்து பயன்பாட்டுக்கு வந்து அதிகமாவே இருக்குது. ஏன்னா வர்றவங்க எல்லாம் அரிசி மூட்டையோட வந்து இறங்கிடுறாங்க. ஸோ அரிசி எவ்வளவுதான் ஸ்டாக் பண்ணி வைக்க முடியும்? எங்களுக்கு தேவை வந்து தேயிலை தூள், அப்புறம் வந்து பருப்பு, சர்க்கரை, சீனி, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் தேவைப்படுது. அதே மாதிரி மருந்து பொருட்கள், அந்த மாதிரி பொருட்கள் தான் தேவைப்படுது. ஸோ எல்லாருமே அரிசியை கொண்டு வர்றாங்க, நிறைய அரிசி இருக்கணும்னே உடனே லாத்தாக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், லாத்தா நிறைய அரிசி இருக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அப்ப அந்த புளி, சாரி அது என்னது, ஆமா.
பருப்பு சீனி.
ஸோ உடனே மளிகை பொருள் எப்பா இருப்பா, ரைட் ஓகே 1 2 3. ஸோ மளிகை பொருளை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு உடனே மளிகை பொருளை வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து எப்படின்னா பார்வதி அம்மா அப்படிங்கிற ஒரு அவங்களோட தாயும் பிள்ளையுமா பழகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்காக வேண்டி இவங்க செய்யறது. ஸோ இன்னைக்கு அந்த பார்வதி அம்மாவுடைய நினைவு நாள், வருஷகத்தம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா அந்த பார்வதி அம்மாக்கா வேண்டி ஒரு இஸ்லாமிய சகோதரி ஒரு முதியோர் காப்பகத்துக்கு இந்த உதவியை செஞ்சிருக்காங்க. அதாவது காலத்தால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தால் மான பெரிது அப்படிங்கிறது வள்ளுவனுடைய வாக்கு. அது மாதிரி சின்ன உதவியா இருந்தாலும் நம்முடைய சிந்தையினால அது மிகப்பெரிய உதவியா வந்து நம்ம எண்ணி சீர்தூக்கி நடக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் மெசேஜா வச்சு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி.